ஒரு அமைதியான பசுமையால் சூழப்பட்ட கிராமம். அங்கே பெரிய ஆலமரத்தடியில் இரண்டு பூனைகள், மினு மற்றும் புனு, வாழ்ந்து வந்தன. மினு சுறுசுறுப்பானவள், புனு கொஞ்சம் சோம்பேறி. ஆனாலும் இருவரும் நல்ல நண்பர்கள். ஒரு நாள் கடும் வெயிலில் உணவு தேடி எங்கும் சுற்றினார்கள். எதுவும் கிடைக்காததால் வயிறு ரொம்ப பசியால் வலி கொடுத்தது. அந்நேரம் ஒரு வீட்டின் சாளரத்தில் யாரோ வைத்திருந்த பெரிய மணமோடும் ரொட்டி அவர்கள் கண்ணில் பட்டது. அடடா, நம் இன்று விட்டு போகாத உணவு இதுதான் என்று மினு குதூகலித்தது. அதுதான், பாதி எனக்கும் பாதி உனக்கும் என்றது புனு. ரொட்டியை அவர்களிடம் பிடித்து ஓடி வந்து ஆலமரத்தடியில் அமர்ந்தனர். ஆனால் ரொட்டியை இரண்டு சமமாக பிளப்பது எளிதாக இல்லை அல்லவா? மினு ரொட்டியை கிழித்தது. ஒரு துண்டு பெரியதாகவும் மற்றொன்று சிறியதாகவும் வந்தது. புனு உடனே சொன்னது, அது சரியில்லை, பெரியது உன்னிடம், எனக்கு சின்னது, இது நியாயமா? மினு பதில் கொடுத்தது, இல்ல, நான் தவறா கிழிச்சேன், நீ வேண்டும்னா மாற்றிக்கலாம். ஆனால் புனு மனத்தில் ஏற்கனவே சந்தேகம். இப்படி ஒவ்வொரு தடவையும் நீதான் பெரிய துண்டு பிடிச்சுக்கிறாய் போல் இருக்கே என்று நினைத்தது. இருவரும் வாதாட ஆரம்பித்தார்கள். நியாயம் தேவை, சமமாக பகுக்கணும். யார் தீர்ப்பது? அந்த நேரத்தில் அருகிலிருந்த மரத்திலிருந்து ஒரு குரங்கு சத்தம் கேட்டது. அது அவர்களை பார்த்து கொண்டிருந்தது. குரங்கின் திட்டம். குரங்கு மெதுவாக இறங்கி வந்தது. நண்பர்களே, என்ன பிரச்சனை என்று கேள்வி கேட்டது. பூனைகள் இருவரும் தங்கள் கதையை சொல்லின. உணவை சமமாக பகுக்க யாராவது வேண்டும் என்றார்கள். குரங்கு தலையை ஆட்டி, இது சின்ன விஷயம், நான் நியாயமா செய்து தருவேன் என்றது. பூனைகள் நிம்மதியடைந்தனர். சிறந்த தீர்ப்பு கிடைக்கும் என்று நம்பினர். குரங்கு ரொட்டியின் இரண்டு துண்டுகளையும் தன் கையில் எடுத்தது. ஓஹோ, இதுதான் பிரச்சனை. ஒன்று பெரியது, ஒன்று சின்னது, சமமாக்கணும் என்று கணக்கு போடுவது போல நடித்து பெரிய துண்டிலிருந்து கொஞ்சம் கவ்வியது. இப்போது அது சின்னதாகிவிட்டது. அடடா, குரங்கு சொன்னது. இப்போ இதுதான் சின்னதாய் போச்சு, மறுபடியும் சமமாக்கணும். இந்த முறை மற்ற துண்டிலிருந்து கவ்வியது. இப்படி ஒவ்வொரு தடவையும் இதுதான் பெரியது, இதுதான் சின்னது என்று சொல்லிக்கொண்டே சிறிது சிறிதாக இரு துண்டுகளையும் கவ்வி கவ்வி உண்டு கொண்டே போனது. பூனைகள் ரொம்ப பதறின. அடடா, ரொட்டி கம்மியாகிறதே. ஆனால் யாரும் ஒன்றும் சொல்லவில்லை. குரங்கு நீதிமான்தான், காத்திருக்கலாம் என்று நினைத்தனர். சில நிமிடங்களில் ரொட்டி மிகச் சிறிய துண்டுகளாக மட்டுமே எஞ்சியது. அப்போது குரங்கு சிரித்தபடி, ஆஹா, இப்போதான் தகுந்த அளவு. ஆனால் இத்தனை சின்ன துண்டுகளால் உங்களுக்கு என்ன பயன்? இதை நான் தான் சாப்பிடுகிறேன் என்று சொல்லி மீதமிருந்ததை முழுவதும் உண்டுவிட்டது. பூனைகள் திகைத்துப் போனார்கள். எல்லாம் போயிட்டதே. அவர்கள் வருந்தி வெறுமையாக அமர்ந்தனர். பிழை உணர்வு மினு மெதுவாக சொன்னது, நம்ம இருவருக்குமே ரொட்டி போதுமே, நாம தானே வாதாடினோம்.
பூனு தலை குனிந்தது. ஆம், நம்மிடையே நம்பிக்கை இல்லை என்பதால் தான் இந்த கஷ்டம். அவர்கள் இருவரும் உண்மையை புரிந்து கொண்டனர். வெளியவரிடம் தீர்வு தேடியதால் நண்பர்களே என்று சிரித்தபடி சொன்னது. விரோதம் உள்ள இடத்தில் வாய்ப்பு கிடைக்கிறவரே அதிகம் லாபம் பார்க்கிறான். அடுத்த முறை நீங்கள் இருவரும் பேசி புரிந்து கொண்டு பகிர்ந்து கொள்ளவும். பூனைகள் ஒன்றை ஒன்று பார்த்து, இது நம்ம கற்றுக்கொண்ட பாடம் என்று உடன்பட்டனர். அந்த நாள் முதல் அவர்கள் ஒன்றாகவே உணவு தேடி சமமாக பகிர்ந்து சாப்பிடத் தொடங்கினர். சிறிய வாதங்கள் வந்தாலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் நம்பிக்கொண்டு நண்பத்துவத்தை முன்னிலைப்படுத்தினர்.